இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து வடமாகாண சபையில் இன்று பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் இந்த பிரேரணையை சபையில் முன்வைத்தார். தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் சி. தவராசா உள்ளிட்ட 5 எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதன்போது நடுநிலை வகித்தனர்.
யாழ் கைத்தடியில் உள்ள வடமாகாண சபையில் இன்றைய சபை நடவடிக்கைகளுக்காக உறுப்பினர்கள் பிரசன்னமான போது ஆளும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் MK Sivajilingam 4 சுலோகங்களை காட்சிப்படுத்தியவாறு சபைக்குள் பிரவேசித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இன்றைய அமர்வு ஆரம்பமான போது உரையாற்றிய மாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் வடமாகாண விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர் நியமனம் தொடர்பிலான பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
கடந்த வடக்கு மாகாண சபையினுடைய அமர்வில் இந்த விடயங்கள் கருத்தில் எடுக்கப்பட்டது. உடனடியாகவே சில மாற்றங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன. அதனை இந்த அவைக்கு தெரியப்படுத்துவது எனது கடமை என்று கருதுகின்றேன். sinhala நியமனங்கள் இப்பொழுது முற்றுமுழுதாக மீளப் பெறப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் உள்ள நியமனங்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இல்லை, கிளிநொச்சி மாவட்டத்தில் இல்லை, முல்லைத்தீவில் ஒன்று ஒன்று மட்டும், வவுனியாவில் 8, மன்னாரில் எதுவுமே இல்லை. இப்பொழுது மீளப்பெறப்பட்ட இந்த நியமனங்களுக்கு தமிழர்களை வடக்கை சேர்ந்தவர்களை நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தனிப்பினருக்கும் எனது நன்றியை தெரிவித்து எங்களால் முன்னெடுக்கப்பட இருக்க போராட்டம் இனி அவசியமற்றது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இதனை அடுத்து வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran விசேட பிரேரணை ஒன்றை முன்வைத்து உரையாற்றினார்.
தற்போது மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை பெறுவது ஜெனீவாவில் இந்த மாத நடுப்பகுதியில் கொண்டு வரப்பட இருக்கும் அறிக்கை. அந்த அறிக்கை இலங்கையில் யுத்த காலத்தின் கடைசி காலங்களிலே, கடைசி நாட்களிலே ஏற்பட்ட யுத்த குற்றங்கள் சம்பந்தமானவை. பொதுவாக அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அங்கு அதை எடுக்கும் போது ஒருவேளை இது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம் என்று தம்முடைய தற்துடிப்பு அதிகாரத்தின் கீழ் ஒன்றில் சீனா அல்லது ரஷ்யா அதை தடுத்து விடுமோ என்ற ஒரு பயம் இருப்பதாக எமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ICC விசாரணையை நடத்த முடியாத அல்லது அங்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக எமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் அரசாங்கத்தினிடம் அது சம்பந்தமான விசாரணையை கொடுத்துவிட்டால் அது பாதிப்புற்ற மக்களுக்கு எந்த விதமான நன்மையையும் நீதியையும் தராது என்ற ஒரு அடிப்படை எண்ணம் எம் எல்லோரிடமும் இருக்கின்றது. வடமாகாண சபையினர் என்ற முறையிலே இது சம்பந்தமாக ஒரு சர்வதேச பொறிமுறையை நாங்கள் எப்படியாவது உண்டாக்க வேண்டும்.
முதலமைச்சர் அவர்களால் கொண்டுவரப்பட்ட பிரேரணையை நான் வழிமொழிகின்றேன். அவர் tamil மக்களுடைய எங்களுடைய எண்ண கருத்துக்களை அந்த பிரேரணையிலே திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றார். கொலைகாரர்களையே நீதிபதிகளாக நியமிக்கின்ற கலாச்சாரத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல சிலர் வாதிடலாம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட முடியாது. ஏனென்றால் அந்த ரோம் உடன்படிக்கையிலே இலங்கை கைச்சாத்திடவில்லை. இருந்திருந்தால் நாங்கள் நேரடியாக இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு சென்று நாங்கள் இலங்கையை குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி இருக்க முடியும்.
எங்களுக்கு யுத்த மூதலை நாங்கள் நேரே கண்ணால பார்த்தவர்கள், கொத்து குண்டிலே மக்கள் சாகின்ற பொழுது நாங்கள் அள்ளி தாட்டவர்கள். ஆகவே எங்களுக்கு யுத்த குற்றங்கள் முதல் பற்றிய விடயங்கள் எங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் போரிலே குற்றமிழைத்தவர்கள் உள்ளக விசாரணையை நடத்துவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைய இந்த முதலமைச்சருடைய தீர்மானம் மிக பொருத்தமான தீர்மானம். இதன் மூலமாக வடக்கு வாழ் tamil மக்கள் இதற்கு எதிரானவர்கள் என்ற கருத்து சர்வதேச உலகுக்கு போவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே இந்த பிரேரணை மிக மிக நல்ல பிரேரணை.
வடமாகாண சபையின் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் இந்த பிரேரணைக்கு ஆதரவாக கருத்துக்களை முன்வைத்த போது எதிர்த்தரப்பில் இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சி தவராசா மற்றும் எஸ் தவநாதன், ஜே ஜெயதிலக, தர்மபால செனவிரத்ன, ரிஃப்கான் பதியுதீன் ஆகியோர் நடுநிலை வகித்தனர்.